கர்நாடகாவில் பெய்து வரும் கனமழையால் அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. இதனால் அம்மாநில விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதை அடுத்து கர்நாடகாவில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் 3 நாட்களாக கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள KRS மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கபினி அணைக்கு நேற்று நீர்வரத்து வினாடிக்கு 16,977 கன அடியாக இருந்த நிலையில் இன்று வினாடிக்கு 20,500 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 3 அடி உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 2269 அடியிலிருந்து 2272 அடியாக உயர்ந்துள்ளது. இதேபோல் KRS அணைக்கும் நீர்வரத்து கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. நேற்று வினாடிக்கு 3856 அடியாக நீர்வரத்து இருந்த நிலையில் இன்று வினாடிக்கு 17,100 கன அடியாக அதிகரித்துள்ளது. கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழை பொய்த்து போன நிலையில் அம்மாநில விவசாயிகள் தண்ணீரின்றி நெருக்கடியை சந்தித்தனர். இந்த வருடம் கனமழை பெய்து அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கர்நாடக அணைகள் நிரம்பி வருகின்ற போதும் காவிரியில் போதிய தண்ணீரை திறக்காததால் ஒகேனக்கலில் நீர்வரத்து சரிந்துள்ளது. இரு மாநில எல்லையான பிலிகுண்டுலுவில் வினாடிக்கு 200 கன அடி மட்டுமே நீர்வரத்து உள்ளது. இதனால் ஆற்றில் மூழ்கி கிடந்த பாறைகள் வெளியே தெரிய ஆரம்பித்துள்ளன. பல்வேறு இடங்களில் பரந்து விரிந்த காவிரி ஆறு நீரின்றி கருங்கல் பாறைகளாக காட்சியளிக்கிறது. ஒகேனக்கல் மெயின் அருவியில் குறைந்த அளவே தண்ணீர் கொட்டி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.